நமஸ்காரம். சேலம் மாவட்டம் பனைமரத்துப்பட்டி கிராமம் Sri Krishna gho samrakshana Trust மூலியமாக நடத்தப்பட்டு வரும் கோஷாலை. நமது கோஷாலையில் தற்பொழுது சுமார் 240க்கும் மேற்பட்ட கோக்கள் மிகவும் நல்ல முறையில் பராமரிக்கப்பட்டு வருகின்றது. இந்த கோக்கள் யாவும் வயதான, உடல் ஊனமுற்ற, மடிவற்றிய, கறவை நின்ற கோக்களாகும். இந்த கோக்கள் பெரும்பாலும் இவ்வாறு திறந்த வெளியில் வைத்து பராமரிக்கப்பட்டு வருகின்றது. தற்பொழுது கடும் வறட்சி மற்றும் கடுமையான வெயிலின் காரணமாக இந்த கோக்களுக்கு தீவன தட்டுப்பாடு ஏற்பட்டு உள்ளது. அது மட்டுமின்றி இவர்களின் உடல்நிலை, இந்த கோக்களின் உடல் வெப்பம் தாங்கும் அளவிற்கு இல்லை. தற்போது உள்ள கோடை வெயில் மிகவும் அதிகமாக இருக்கும் காரணத்தினால் இந்த கோக்களின் சருமங்களில் புண் ஏற்படுகின்றது. இவற்றை சரி செய்வதற்கு மருத்துவ செலவினங்களும் மிகவும் அதிகப்படியாக ஆகின்றது. எனவே கைங்கரியபரர்களும் கைங்கரிய புருஷர்களும் தாமாக முன்வந்து தாங்களால் இயன்ற கைங்கரியங்களை நல்கி இந்த கோக்களின் வாழ்வாதாரத்தினை பேணி காத்திட உதவிடுமாறு விண்ணப்பித்துக் கொள்கின்றோம். மேலும் தற்பொழுது வறட்சி காலம் என்பதனால் இவற்றிற்கு நாள்தோறும் குடிநீர் வழங்குவதற்கு 50,000 லிட்டர் கொள்ளளவு கொண்ட குடிநீர் தொட்டி சம்பு கட்ட வேண்டியுள்ளது. கைங்கரியபரர்கள் தங்களால் இயன்ற கைங்கரியங்களை நல்கி இந்த கோக்களின் வாழ்வாதாரத்தை காத்திட உதவிடுமாறு கேட்டுக்கொள்கின்றோம். அது மட்டுமின்றி இந்த கோஷாலையினை பல்வேறு இன்னல்களுக்கு இடையிலும் மிகவும் நல்ல முறையில் இந்த கோக்களை பராமரித்து வருகின்றோம் என்பதனை தங்களிடத்தில் தெரியப்படுத்திக் கொள்கின்றோம். எனவே கைங்கரியபரர்கள் இந்த காணொளியினை அழைப்புதலாக ஏற்றுக்கொண்டு தாங்களாக நேரில் வந்து கோஷாலையினை பார்வையிடுமாறும் விண்ணப்பித்துக் கொள்கின்றோம். மேலும் நமது கோஷாலை பற்றிய தகவல்களை அறிந்து கொள்ள www.gosamrakshanatrust.org என்ற வலைதள பக்கத்தில் பார்வையிடுமாறும் கேட்டுக்கொள்கின்றோம். இவற்றில் ஒரு பகுதி கோக்கள் முன்புறம் உள்ள மரத்திற்கு அடியில் கட்டி பராமரிக்கப்பட்டு வருகின்றது. கொட்டகை வசதி இல்லாத காரணத்தினால் மரத்தடியில் வைத்து பராமரிக்கப்பட்டு வருகின்றோம். எனவே கைங்கரியபரர்கள் தாமாக முன்வந்து இந்த கோக்களின் பசிப்பினி நீங்கிட உதவிடுமாறு விண்ணப்பித்துக் கொள்கின்றோம். நன்றி.